வணக்கம் and welcome to 03 channel. So TNEB கேங்மேனோட பல வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். அவங்களான போராட்டங்களை பற்றி நம்ம வீடியோவில் வந்து நம்ம நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு போராட்டம் வந்து அறிவிச்சிருக்காங்க, gangman போராட்டம் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதை பற்றின ஒரு வீடியோ தான் உங்களுக்கு நான் இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து ரெகுலராக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். TNEB gangman வந்து பார்த்தீங்கன்னா கடந்த கொரோனா பீரியட்லேயே வந்து கொரோனா முடிஞ்சப்போ கரெக்டாக ஏடிஎம்கே பீரியட் இருந்துச்சு. ஸோ அப்போயே வந்து 13,000 வேக்கன்சி, it's means 15,000 சொல்லியிருந்தாங்க, அப்புறம் 13,000 சொன்னாங்க. 9,500 பேருக்கு தான் வேக்கன்சி வந்து ஃபில் பண்ணாங்க. ரிமைனிங் இருக்கிற 5,500 நண்பர்களுக்கு வந்து வேக்கன்சி வந்து கொடுக்கவே இல்லை. இது வரைக்குமே அவங்களுக்கு இன்னும் தரவே இல்லை. அதுக்கப்புறம் பீரியட் மாறிச்சு. என்ன சொன்னாங்க, TNEB மினிஸ்டர் மாறினார். அப்புறம் ஃபண்டு இல்லை, நாங்கள் முதலமைச்சருக்கு காதுக்கு கொண்டு போகிறோம், நாங்கள் அவருக்கு செவிக்கு கொண்டு போயிட்டு இந்த பிரச்சனையை தீர்வு காண்றோன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மின்துறையில் வந்து ஃபண்ட் இல்லை, அதனால் இப்போ யாரையும் புதுசாக எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. நிதிச்சுமை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ இந்த gangman வந்து பார்த்திங்கன்னா 5000 நண்பர்கள் இருக்காங்க. 5000 நண்பர்கள் நம்ம வேலை வாய்ப்புக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க செலக்ட் ஆனவங்களே. அது போகவே 65,000 வேக்கன்சி வந்து TNEBயில் இருக்குது. இன்னுமே வந்து அதை கவர்மெண்ட் வந்து ஃபில் பண்ணாமல் தான் இருக்காங்க. ஸோ மேஜராக அவங்க சொல்கிற ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிதிச்சுமை. நிதிச்சுமை ரொம்ப அதிகமாக இருக்கிறதால இப்போ அவங்கள எடுத்தால் அவங்களுக்கான சேலரி கொடுக்கணுன்றதுனாலே எடுக்காமல் இருக்காங்க. ஆனால் இப்போ இது என்ன ஆயிடுது அப்படின்னா வேலைப்பளு வந்து ரொம்ப அதிகமாகிடுது. 10 பேர் செய்ய வேண்டிய வேலையை இங்கே 4 பேர் தான் செய்கிறாங்க. அப்போ வேலைப்பளு ரொம்ப அதிகமாகுது. ஸோ அதனால் மின்தடை வந்து நிறைய இடங்களில் ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி ஒரு போராட்டம் தான் இப்போ இங்கே கோயம்புத்தூர் வந்து அன்னூர், மேட்டுப்பாளையம் அன்னூர்லேயும் நடந்திருக்கு. gangman போராட்டம் பண்ணுறதுனால மின் நுகர்வோர்கள் வந்து பாதிப்படைகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே இருக்கிற gangman நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 9,500 இருந்ததே இப்போ 7,000 அளவுக்கு கம்மியாயிட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, பணியில் சேர்ந்து 3 ஆண்டுகள் ஆயிருச்சு, தங்களுக்கு கள உதவியாளர் பதவி உயர்வு வேண்டும் என கோரி கடந்த 6 நாட்களாக விதிப்படி வேலை என்னும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதாவது இப்போ கேங்மேன்லேருந்து கள உதவியாளர் அப்படின்ற பேரை மாற்ற சொல்லி கேட்டிருக்காங்க, பதவி உயர்வு கேட்டிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் எதுவும் செவிசாய்க்கல, அரசு செவிசாய்க்கல, அதனால் நாங்கள் போராட்டத்தை அறிவிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இவங்க போராட்டம் அறிவிச்சதுனால அந்த மேட்டுப்பாளையம் அன்னூர் சரௌண்டிங்ஸில் இருக்க கோவில்பாளையம், காரியம்பாளையம் இந்த மாதிரி இருக்க ஏரியாக்களில் இருக்க வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா மின் இணைப்பு துண்டிப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ இப்போ ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆனாலும் இவங்க gangman நண்பர்கள் வந்து போராட்டம் பண்ணுறதுனால இப்போ அவங்களுக்கான ரெமிடி வந்து கிடைக்காது, இவங்க எல்லாம் போராட்டம் பண்ணுறதுனால. ஸோ அதுதான் அந்த பேப்பர் கட்டிங்ஸில் போட்டிருக்காங்க. பட் அவங்க ஏன் போராடுறாங்க அப்படின்னா 3 வருஷம் ஆயிடுச்சு, இன்னுமே வந்து அந்த பதவி உயர்வு கொடுக்கல. அவங்க சம்பளம் வந்து ரொம்ப கம்மி தான், அது கம்மியான சம்பளத்துக்கு தான் வேலை செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டமான வேலை, அது கம்மியான சம்பளம், அதனால தான் அவங்க வந்து அந்த போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க.
இந்த gangman நண்பர்களுக்கு பல கட்சிகள் வந்து பல சங்கங்கள் வந்து போராட்டம் பண்ணுறாங்க, நிறைய விஷயம் நடக்குது. ஆனால் இதுக்கான ஒரு நிரந்தர தீர்வு அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் எதுவுமே கிடைக்கல. அதுதான் மிகுந்த மன வருத்தத்துக்குள்ளாக இருக்க விஷயமா இருக்குது. ஸோ அவங்க கேட்குறது என்ன, ஒரு வேலை. அவங்க ரிட்டன் டெஸ்ட்டு கிளியர் பண்ணி செலக்ட் ஆகி அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபைனலாக வந்து கூப்பிடாம விட்டது தான். ஸோ அதனால் அவங்க எல்லாருமே ஏங்கிட்டு இருக்க அந்த ஒரே ஒரு வேலை அவங்களுக்கு அது கொடுத்துட்டாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் கொடுத்துருச்சுன்னா அவங்கள மாதிரி ஒரு அளப்பெரிய சந்தோஷத்தில் இருக்கவங்க ரொம்ப பார்க்கவே முடியாது. அந்தளவுக்கு ரொம்ப சந்தோஷமானவங்களாக இருப்பாங்க. ஸோ அப்போ நமக்கு வந்து இந்த வேலை பளுவும் வந்து கம்மியாகும். ஏன்னா இத்தனை பேரை நீங்கள் உள்ளே எடுத்துடுறீங்க. அப்போ இந்த gangman நண்பர்களோட ஒர்க்கும் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அவங்க வாங்குகிற சம்பளத்துக்கு கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் இங்கே வந்து 70,000 வேகன்சி இருக்குது. இந்த 5000 இல்லாமல் 65,000 வேகன்சி இருக்குது. ஸோ அவங்களையும் ஃபில் பண்ணுறப்ப மின்துறையில் வந்து ஒரு சீர்மையான ஒரு நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ அப்படி சீர்மையான நடைமுறைப்படுத்தப்பட்டதுனால எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் உடனுக்குடனே ரெக்டிஃபை பண்ணிடுவாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதுக்கு என்ன வேணும் அப்படின்னா இந்த 70,000 பணியிடங்களை வந்து நிரப்பணும். தமிழக அரசு வந்து இதை கருத்தில் கொண்டு தயவு செய்து இந்த 70,000 பணியிடங்களை நிரப்பிட்டிங்கன்னா வேலைப்பளு வந்து அவங்களுக்கு கம்மியாகும். அதனால் மின் தடை எங்கெல்லாம் இருக்கோ உடனுக்குடனே சரி பண்ணிடுவாங்க. இந்த மின்னில் வந்து மின் TNEBயில் எந்த பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு வந்து நம்ம முழுசாகவே நம்பலாம். ஸோ இந்த போராட்டம் வந்து அவங்களுக்கு கள உதவியாளர் அப்படின்ற பதவி உயர்வு வேண்டி தான் அவங்க போராடி இருக்காங்க. பட் அவங்க வந்து ஹியூமன் பீயிங் தான். கூடிய சீக்கிரத்தில் அவங்க வந்து அவங்க வேலைக்கு திரும்பிடுவாங்க. திரும்பி மக்களுக்கான சேவைகள் வந்து செய்வாங்க அப்படின்னு நம்பலாம். அரசு தயவுசெய்து அந்த விடுபட்ட gangman நண்பர்களுக்கு உதவியாக அவங்கள வந்து வேலைக்கு அமர்த்தி அவங்க வாழ்வாதாரத்தையும் முன்னேற்றணும் அப்படின்றது எங்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். பல சங்கங்கள் இதுக்காக போராடுறாங்க. இருந்துமே அவங்களுக்கான தீர்வு இன்னும் கிடைக்கல, எட்டப்படலை அப்படின்றப்ப அது மிகுந்த வருத்தமாக தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.